திருப்பூர் மாவட்டத்தில் பின்னலாடை மற்றும் அதனை சார்ந்த தொழில் நிறுவனங்கள் ஏராளமாக உள்ளது. இதில் வெளிமாநில மற்றும் வெளி மாவட்ட தொழிலாளர்கள் பல லட்சம் பேர் தங்கி பணியாற்றி வருகின்றனர். பின்னலாடை துறையில் சாயம் ஏற்றுதல் என்பது மிக முக்கிய பணியாக இருந்து வருகிறது. சாயம் ஏற்றுதலுக்காக பல கோடி லிட்டர் தண்ணீர் அன்றாடம் தேவையாக இருந்து வருகிறது. இந்த தண்ணீர் தேவையை தீர்ப்பதற்காக பூஜ்ய திரவ வெளியேற்றம் என்கிற திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. பூஜ்ய திரவ வெளியேற்றம் என்பது ஒரு விரிவான கழிவுநீர் சுத்திகரிப்பு செயல்முறையாகும். இது சுற்றுச்சூழலில் எந்த திரவ கழிவுகளும் வெளியேற்றப்படுவதில்லை என்பதை உறுதி செய்கிறது. இந்த முறை கழிவுநீரை சுத்திகரித்தல், மறுசுழற்சி செய்தல் மற்றும் மீண்டும் பயன்படுத்துதல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இதன் மூலம் புதிய நீர் உட்கொள்ளலை கணிசமாக குறைத்து சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாட்டை குறைக்கிறது. குறிப்பாக ZLD உப்பு நீக்கம் கழிவுநீரிலிருந்து மொத்த நீரில் 75% முதல் 90% மீட்டெடுக்க முடியும். இது ஜவுளி தொழிலுக்கு ஏற்ற உயர் மீட்பு செயல்முறையாக அமைகிறது. இதன் மூலம் சாயம் ஏற்றிய நீரை மறுசுழற்சி செய்து மீண்டும் சாயம் ஏற்றுவதற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதனால் தண்ணீர் தேவை கணிசமாக குறைந்து நிலத்தடி நீர் எடுக்கப்படுவது முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளது.
மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மனதின் குரல் நிகழ்ச்சியில் திருப்பூரில் செயல்பட்டு வரும் ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் மறுசுழற்சி முறையை மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசியது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. அவருடைய பேச்சு எங்களை இந்த தொழிலை இன்னும் மென்மேலும் வளர்த்த உத்வேகம் கொடுப்பதாக அமைந்துள்ளது. இன்று படிப்படியாக எக்ஸ்போர்ட்டினுடைய வளர்ச்சியின் பொறுத்து இன்று 18 பொது சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைத்து 60 தனியார் சுத்தி நிலையங்களை அமைத்து ZLD என்ற ஒரு கான்செப்டை திருப்பூரில் கொண்டு வந்து ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் என்ற முறையில் 10 கோடி லிட்டர் நாங்கள் மறுசுழற்சி செய்து வருகிறோம். எங்கள் அமைப்பு நிறுவனங்களிலிருந்து வரும் கழிவு நீர்களை சுத்தம் செய்து தினமும் 10 கோடி லிட்டர் மறுசுழற்சி என்ற முறை திரும்பவும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
DD Tamil மற்றும் ஆகாசவாணி செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சபரீஷ்.